பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாளிற்கான ராசி பலன்கள். மேஷம் ஆக்கம் நிறைந்த நாள். ரிஷபம் அச்சம் தவிர். மிதுனம் ஓய்வு நிறைந்த நாள். கடகம் புகழ் உண்டாகும். சிம்மம் பிரீதி நிறைந்த நாள். கன்னி தனவரவு உண்டு. துலாம் நலம் உண்டாகும். விருச்சகம் வெற்றி நிச்சயம். தனுசு போட்டிகள் விலகும். மகரம் தெளிவு நிறைந்த நாள். கும்பம் ஊக்கம் அதிகரிக்கும். மீனம் லாபம் நிறைந்த நாள். கடகராசிக்கு சந்திராஷ்டமம். கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளது. அதனால் எந்த விதமான பொது முயற்சிகள் இந்நாளில் மேற்கொள்ளாதீர்கள். தொலைதூர பயணத்தை தவிர்க்க பாருங்கள். யாரிடமும் வாயை கொடுத்து வம்பில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். உங்களுடைய அன்றாட கடமைகளை மட்டும் செய்யுங்கள். வெளியே செல்லும் பொழுது உங்கள் விலையுயர்ந்த பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். வெளியே செல்லும் பொழுது வாகனத்தை ஓட்டும் பொழுதும் சாலையை கடக்கும் பொழுதும் கவனத்தோடு செயல்படுங்கள். சந்திர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் அம்மன் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள்.
அதேபோல் சந்திராஷ்டமம் நடக்கும் பொழுது கவனத்துடன் செயல்.